அனைவருக்கும் வணக்கம். இன்று எட்டாம் வகுப்பு மாணவர்களாகிய நாங்கள் சமூக அறிவியல் சார்ந்த நாணயங்கள் மற்றும் காகித பணங்களை சேகரித்து ஒரு க காட்சிப்படுத்தியுள்ளோம். அதற்கு தொடர்புள்ள தொடர்புடைய சில செயல்பாடுகளையும் நாங்கள் காட்சிப்படுத்தியுள்ளோம். பயன்படுத்தப்பட்ட இரண்டு ரூபாய் இரண்டு ரூபாய் காகித பணம், இதுவும் இரண்டு ரூபாய் காகித காகித பணம், இது ஒரு ரூபாய் காகித பணம். இது இது பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பு பயன்படுத்தப்பட்ட இரண்டு ரூபாய் என்று நாங்கள் நினைக்கிறோம். இதுவும் இரண்டு ரூபாய் நாணய காகித பணம். இது ஒரு ரூபாய் காகித பணம். இது பத்து ரூபாய் காகித பணம், ஒரு பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பு பயன்படுத்தப்பட்டது. இது இருபது ரூபாய் காகித பணம். இது இரண்டு ரூபாய் காகித பணம். இது ஒரு ரூபாய். இது ஐந்து ரூபாய். இது இவை அனைத்தும் சிங்கப்பூரை சிங்கப்பூரை சேர்ந்த நாணயங்கள். இவை சென்ட் என அழைக்கப்படுகின்றன. இவை தன் சுத்தம் பற்றிய ஒரு பாடல். இது சமூக அறிவில் உள்ள மண் மண்ணின் பாறை மற்றும் மண் என்ற பாடத்திற்கு ஏற்ற மண்ணின் அடுக்கு என்ற செயல்பாடு. இது கத்தார் நாட்டின் ஒரு ரூபாய் நாணயம், ஒன் ரியால் நாணயம். இது மலேசியா நாட்டை சேர்ந்த ரிங்கிட் நாணயம். இது இதுவும் கத்தார் கத்தார் நாட்டை சேர்ந்த ஒரு ரியால் காகித பணம். இதுவும் கத்தார் நாட்டை சேர்ந்த ஒரு ரியால் காகித பணம். இது சமூக அறிவியல் சார்ந்த நாணய ச பணம் மற்றும் சேமிப்பு முதலீடு கா காலத்தை காலத்தை சார்ந்த ஒரு செயல்பாடு. இவை அனைத்தும் இந்தியாவில் முற்கா முற்காலங்களில் பயன்படுத்தப்பட்ட நாணயங்கள். இது தற்காலத்தில் பயன்பாட்டில் இல்லாத ஐந்து ரூபாய் நாணயம்.
இந்த நாணயங்களை பாருங்க, துளையிடப்பட்டிருக்கு. இது முகலாய காலத்தில் பயன்படுத்தப்பட்டிருக்கும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி பாருங்க, இதுவும் துளையிடப்பட்ட ஒரு நாணயம். இது பத்து பைசா. இதையெல்லாம் இப்போ நம்மளால் பார்க்க முடியாது. இது இருபத்தஞ்சு பைசா. இதுவும் பாருங்க, பத்து பைசா நாணயம். இது இது இருபது பைசா நாணயம். இது பெரிய அளவில் இருக்கக்கூடிய ஒரு பத்து பைசா நாணயம். இது இந்த ஐம்பது பைசா நாணயங்கள் இன்னும் பயன்பாட்டில் தான் உள்ளது. ஆனால் அந்த அஞ்சு ரூபாய் காகித பணம் அப்படிங்கிறது இதோட பயன்பாடு அப்படிங்கிறது குறைஞ்சிருச்சு அப்படின்னே சொல்லலாம். இதை கண்டிப்பாக நிறைய பேர்த்தால பார்க்க முடியாது. அஞ்சு பைசா நாணயம் இது. மக்களின் புரட்சி என்ற பாடத்திற்காக எனது வகுப்பு மாணவ மாணவிகள் செய்த ஒரு செயல்பாடு தான் இந்த வாள். மக்களின் புரட்சி என்ற பாடமானது பாளையக்காரர்களின் புரட்சி, பெரும்புரட்சி போன்றவற்றை தெளிவாக விளக்கும்படியான ஒரு பாடம். அது குறித்த ஒரு செயல்பாடு தான் இந்த மாணவி செய்திருக்கிறார்.
இது இயற்கை வளத்தை குறிப்பது போன்ற ஒரு செயல்பாடு. மாணவி அருவிகா என்பவர் அழகாக வண்ணம் தீட்டி இதனை இங்கே காட்சிப்படுத்தியுள்ளார்.
இந்த நாணயங்கள் அனைத்துமே சிங்கப்பூர் சிங்கப்பூர் நாட்டைச் சேர்ந்தது. இவை இது இவை ஐந்து சென்ட் என அழைக்கப்படுகின்றன. இது பத்து சென்ட். மற்ற அனைத்துமே ஐந்து சென்ட்டுகள் தான்.
Very well done.
இது பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பு பிற்காலத்தில் முற்காலத்தில் பயன்படுத்தப்பட்ட பத்து பைசா. இது இது சிங்கப்பூரில் இருபது சென்ட்ஸ் என அழைக்கப்படுகிறது.
இப்போல்லாம் பத்து பைசா எடுத்துட்டு போனோன்னா கடையை விட்டு துரத்தி விட்டுருவாங்க. இங்கே உள்ள நாணயங்கள் அனைத்தும் சிங்கப்பூர் மற்றும் யுனைடெட் அரேப் எமிரேட்ஸ் ஆகிய நாடுகளின் நாணயங்களாகும். இது ஐம்பது சென்ட், இருபது சென்ட் போன்ற மதிப்புடையதாக உள்ளது. இதோ பத்து சென்ட், இருபது சென்ட் போன்ற நாணயங்களின் காட்சிப்படுத்தியுள்ளோம். இங்கே ஒரு சிறிய செயல்பாடு. பழங்கால நாணயங்கள், புதுக்கோட்டையில் கிடைத்த ரோமானிய நாணயங்கள் மற்றும் சில படங்களை இங்கே ஒரு மாணவி சேகரித்து வைத்துள்ளார். இது ஒரு இருபது ஆண்டுகளுக்கு முன்பு பயன்பட் பயன்பாட்டில் இருந்த நமது நாட்டில் உபயோகத்தில் இருந்த ஒரு ரூபாய் காகித பணம்.
இது வந்து பிலிப்பைன்ஸோட நாட்டோட இது வந்து பிலிப்பைன்ஸ் நாட்டோட இருபது ரூபா பணம். இது வந்து இந்தோனேஷியாவில் ப இந்தோனேஷியாவில் உள்ள ஆயிரம் ரூபாய் பணம்.
இந்தோனேஷியாவில்
இந்தோனேஷியாவில் பயன்படுத்தப்பட்ட ஆயிரம் ரூபாய் சரி. அடுத்து இது வந்து சிங்கப்பூரில் பயன்படுத்தப்பட்ட நாணயம் இருபது ரூபா. இதெல்லாம் இந்தியாவில் பயன்படுத்த பயன்படுத்தப்பட்ட நாணயங்கள். இந்த இதெல்லாம் இந்தியாவில் பயன்படுத்தப்பட்ட நாணயங்கள், பழங்காலத்தில் இருந்த நாணயங்கள்.
இந்த செயல்பாட்டை மிகச் சிறப்பாக செய்த எங்கள் வகுப்பு மாணவ மாணவிகளுக்கு எங்கள் அனைவரின் சார்பாக பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.